ஹாய் உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? விடுகதை தொடர்ந்து கேட்டுட்ருக்கேன். நாலு தடவை கேட்டிருக்கிறேன் இது வரைக்கும். நாலாவது தடவையாக நான் கேட்ட கேள்வி, அதாவது விடுகதை, உண்மையிலேயே வந்து சுலபமானது தான். அதாவது விடுகதை பொ- பொறுத்த வரைக்கும் கேள்வியிலே நம்ம து- கூர்ந்து ஆறு ஆய்வு மேற்கொண்டோம்னா நம்ம பதில் சொல்லிடலாம். அதுதான் விடுகதை. ஒரு சிலருக்கு அது இது பண்ணி எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. லாஸ்ட் டைம் சொன்ன விடுகதைக்கு ஒருவர் கூட சரியான பதில் சொல்லலை. நான் என்ன கேட்டிருந்தேன்? கண்ணால் பார்க்க முடியும், ஆனால் வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்க முடியாது, வீடியோவோ பிக்சரோ எடுக்க முடியாது. ஆனால் எல்லாரும் கண்ணுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதுக்கு உங்களுக்கு உங்களுடைய தாட் ஓகே, பட் அதெல்லாம் பதில் பதில் கனவு. விடுகதைங்கும்போது நம்ம கொஞ்சம் தீர பார்க்கணும். பரிசுக்குரிய விடுகதை அல்லவா? கனவுங்கிற சரியான பதில். அது யாருமே பதில் சொல்லாததுனால அந்த கேள்விக்கான பதில் யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டது. இனிமேல் நான் பதிலை சொல்லிட்டேன். இப்போ விடுகதை ஐந்து, இதுக்காவது பதிலை சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள். இதுக்கு எல்லாருக்குமே ஓரளவு தெரியும், நம்ம சின்ன வயசுலேயே கேட்டிருப்போம். அறை உண்டு கால் உண்டு ஆனால் பாதம் இல்லை. அறை உண்டு கால் உண்டு ஆனால் பாதம் இல்லை. இதை விட ஈஸியாக கேட்க முடியாதுங்க. பட்டுன்னு சொல்லுங்க, பரிசை அள்ளுங்க. அடுத்த ஒரு விடுகதை போட்டியிலே சந்திப்போம். Good luck.